ஆமே. அது மட்டும் இல்ல, இதை கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்க பிரச்சனை மேல பிரச்சனை. உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? பெலிஸ்தியர் என்ன பண்றாங்க? இது நமக்கு அதாவது எதேர்ச்சியா நடந்ததா இல்ல கர்த்தர் தான் அடித்தாரா என்பதை அறியும்படிக்கு இதை நம்ம இந்த பசுக்களை கூப்பிட்டு பசுக்களை பசுக்கள் மேல ரெண்டு பசுக்கள் மேல ஒரு ரதம் போல செஞ்சு அதுல இந்த பெட்டியை வச்சு அனுப்பி விடுவோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது பெட்சி மேசேக்குக்கு போனால் அது எல்லைக்கு போகிற வழியாய் பெட்சி மேசேக்குக்கு போனால் இது கர்த்தரால் இந்த தீங்கு வந்துச்சு, இல்ல அது வேற எங்கேயாவது போச்சுன்னா தற்செயலா நடந்ததுன்னு விட்டுறலாம் சொல்லி, அதே போல இரண்டு கறவை பசுக்களை கொண்டு வந்து அவைகளை வண்டிலிலே கட்டி, ஆமே, கர்த்தருடைய பெட்டியையும் அவர்களுடைய வழிபாட்டு முறைமையின்படி சில பொருட்களையும் எடுத்து அதன் மேல வைத்து அந்த பசுக்களை அனுப்பிவிட்டார்களாம். இப்ப நான் சொல்ல வர்றது இந்த வார்த்தைக்காக, இந்த சரித்திரத்துக்காக அல்ல. ஒன்று சாமுவேல் ஆறு பனிரெண்டு வாசியுங்கள். ஒன்று சாமுவேல் ஆறு பனிரெண்டு.
அப்பொழுது அந்த பசுக்கள்
அப்பொழுது அந்த பசுக்கள்
பெத்ஷிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கம்
ஓ பசுக்கள் எப்படி போச்சா? செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர்வழியாய் கூப்பிட்டு கொண்டே நடந்தது.
வலது இடது பக்கமாய் விலகாமல் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாக கூப்பிட்டுக் கொண்டே நடந்தது.
எப்படிங்க இது வலதுபுறம் இடதுபுறம் சாயாம நேரா போகுது அப்படின்னு கேட்டா, இதுக்கு மேல என்ன இருக்கு தெரியுமா? பெட்டி இருக்கிறது. அவர்கள் பேதையரா இருந்தாலும் திசை கெட்டு போவது இல்லை. நான் பல வருடம் ஆராதித்தும் என் பாதை தாறுமாறாய் போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்கிட்ட என்ன இல்ல? பெட்டி இல்ல. ஆமென். சிலருக்கு பெட்டின்னு ஒண்ணு அது டைம் இருக்கு. ஆமென். இந்த வசனம் என்கிற பெட்டி, இந்த வேதம் என்கிற பேழை, இதை சுமக்கிறவன் இதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பசுமாட்டை கூப்பிட்டு அதன் குட்டிகள் எல்லாம் அடைச்சி வச்சுட்டு, ஏன்னா கரவல் மாடுகள், அதுக்கு மேல வச்சோடனே அது நேர் வழியாய் எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை உண்டு. இவங்க இது நேர் வழியா போச்சுல்ல, அப்படி போய் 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 என்ன ஆகுது அப்படின்னா, பதினாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அந்த பசுக்களை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தினார்கள். சி ஆமே, இந்த வசனத்தை நம்ம சுமந்து பயணிப்போம் வைங்களேன், நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு ஏற்ற பலியாகவே பலியாக பலியாக காணிக்க, நம்ம நம்ம லைஃபே அவருக்கு காணிக்கையாயிரும். நம்முடைய வாழ்க்கை அவர் சுகந்த வாசனைய கர்த்தர் முகர்ந்தார் என்று நோவா செலுத்தின பலி கர்த்தருக்கு பிரியமா இருந்த போது அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை சுமக்கிறவங்க வழி மாறவே மாட்டாங்க. நம்ம வசனத்தை கேட்கிறோம், வசனத்தை வாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில இது சுமக்கிறோமா? பேதையரா இருந்தாலும் திசை கெட்டு போவது இல்லை, திசை கெட்டு போவது இல்லை. நெகேமியாவின் புஸ்தகத்துல பதிமூன்றாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆலயத்தின் அறைகளை விசாரிக்கிறதற்காக ஆசாரியன் எலியாசிப்பை வந்து ஏற்படுத்தி வைக்கிறாங்க. இந்த எலியாசிப் என்ன செய்கிறான் என்றால், அதனுடைய நான்காவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் என்ன பண்றான்னா தொபியாவோட சம்பந்தம் கலக்கிறான். தொபியாவோட சம்பந்தம் கலந்து என்ன பண்றான் தெரியுமா? ஆலயத்தின் அறைகள்ல ஒரு அறைய, ஒரு பெரிய அறைய தொபியாவுக்கென்றே ஒதுக்கினான். நான் இதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில ஒரு அறைய நம்ம தொபியாவுக்கு, இந்த தொபியா யாரு தெரியுமா? இந்த எருசலேமின் அலங்கத்தை கட்ட நெகேமியா முயற்சித்த போது எதிராய் நின்ற கூட்டத்தில் முக்கியமான ஒருவன் சன்பல்லாத்தும் தொபியா. ஆனா இங்க ஆலயத்தின் அறைகளில் ஒன்றிலே ஒரு பெரிய அறை தொபியாவுக்கு கொடுக்கிறான். இந்த காரியம் நடக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால், நெகேமியாவே சொல்றாரு ஆறாவது வசனத்துல, இதெல்லாம் நடக்கும் போது நான் எருசலேமில் இல்லை. நான் இதை வசனத்தோடு வைத்து சொல்லுகிறேன். நம்ம லைஃப்ல வேர்டு இல்லைன்னு வைங்களேன், நம்முடைய வாழ்க்கையில தொபியா வந்து உட்காந்துருவான். இந்த தொபியா உள்ள வந்து அவனுடைய பொருட்களை எல்லாம், தட்டு முட்டுகளை எல்லாம் உள்ள கொண்டு வச்சுட்டான். யார் வாழ்க்கையில வசனம் இல்லையோ, இந்த தொபியா என்னும் சாத்தான் உள்ள என்ட்ராயிருவான். அவனுடைய கிரியைகள் எல்லாம் கொண்டு வந்து வைப்பான்.
இப்ப நெகேமியா உள்ள என்டர் ஆகுனதும் இதை பார்த்ததும் நெகேமியாவுக்கு என்ன ஆயிற்று அப்படின்னா, ஆமென், அதனுடைய ஏழாவது வசனத்திலே பாருங்கள், எருசலேமுக்கு வந்தேன், அப்பொழுது எலியாசிப் தொபியாவுக்கு தேவனுடைய ஆலயத்து பிராகாரங்களில் ஒரு அறையை ஆயத்தம் பண்ணினதினால் செய்த பொல்லாப்பை. நம்ம பல காரியங்களை ஆமென் விளையாட்டுக்கும் வினோதத்துக்கும் செய்வோம். அது தொபியா வந்து உட்காருவதற்கு நாம் அவனுக்கான இடத்தை ஆயத்தமாக்குகிறோம். இவ்வளவு நடக்க காரணங்க நெகேமியா இல்லாததுனால. நம்முடைய வாழ்க்கையில சத்துரு குடியிருப்பதற்கும் சத்துருவின் கிரியைகள் இன்னும் வெளிப்பட்டு கொண்டே இருப்பதற்கும் காரணம் நெகேமியா வசனம் இல்லாததுனால. இந்த வசனம் உள்ள வந்ததும் நெகேமியா வந்ததும் அவன் சொல்ற, நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறான். எல்லா அறையில என்ன இருக்கு, உள்ள என்ன இருக்கு, இதுல கர்த்தருக்கான காரியங்கள் இருக்கு, இது என்ன, சும்மா மேலோட்ட பார்வை அல்ல. இந்த வசனத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எபிரேயர் நான்காவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டு பதிமூன்று வசனங்களை வாசியுங்கள். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும், வாசிங்க, வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும், இந்த வேர்டை கவனிங்க, ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாய்.
இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும்
சி உள்ள போவோம். இந்த நெகேமியா வந்த உடனேயே மேலோட்டமா எல்லா அறையும் சூப்பரா இருக்கா, சூப்பரா அப்படி இல்லாம ஒவ்வொரு அறை, இது யாருக்கு அறை, இதுல என்ன இருக்கு, இது கர்த்தருக்கு பிரியமானது இருக்குதா, கர்த்தருக்கு பிரியமில்லாதது இருக்கிறதா, எல்லாத்தையும் ஒரு நெகேமியா வந்து பார்ப்பான் என்றால் இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நம்ம உள் வாங்கிட்டோம்னு வைங்களேன், அது எல்லாத்தையும் பிரியும், எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு மேஞ்சிரும். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது.
வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி
ஒன்றுமில்லை, அவருடைய சகலமும் நிர்வாணமாயும் அவருக்கே நாம் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா.
அவருடைய கண்களுக்கு முன்பாக வெளியரங்கமுமாய் இருக்கிறது. நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
இப்ப நெகேமியா உள்ள வந்துட்டார். உள்ள வந்து அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டதும் என்ன ஆகுது தெரியுமா? ஆமென். ஒன்று சாரி நெகேமியா பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதனால் நான் மிகவும் மனமடிவாகி. ஏன் ஆலயத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? அன்பு சபையே, நாம் தேவன் தங்கும் ஆலயம் தெரியுமா?
நாம் தேவன் தங்கும் ஆலயம். இந்த வசனம் என்கிற நெகேமியா நம்ம லைஃபுக்குள்ள வரும்போது மட்டும்தான் நமக்கு தெரியாது நம்ம எத்தனை தொபியாக்களுக்கு எத்தனை அறைகளை நமக்குள்ளே ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம்னு தெரியாது. அவன் வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? அவனுடைய ஐட்டத்தெல்லாம் உள்ள வச்சிருவான். இயேசு என்ன சொல்லுவார் தெரியுமா? வார்த்தை வார்த்தை என்ன சொல்றார் கேளுங்க. உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. வார்த்தை இருக்கிற இடத்துல உலகத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப நெகேமியா உள்ள வந்தது என்ன பண்றார் தெரியுமா? எட்டாவது வசனம், தொபியாவின் வீட்டு தட்டு முட்டுகளை எல்லாம் அந்த அறையிலிருந்து வெளியே எறிந்து விட்டேன். இந்த வசனம் உள்ள என்ட்ராயிட்டுனா சத்துரு வந்து நடுங்கிறது எதுக்கு தெரியுமா? வசனத்துக்கு. இது பட்டயம். என் வாழ்க்கை கிளீன் ஆகணும்னா வேர்ட் ஆஃப் காட் எனக்குள்ள போகணும். நெகேமியா இல்லைன்னா தொபியா வந்து சம்பந்தம் கலப்பான். வசனம் உங்க லைஃப்ல இல்லைன்னா நீங்க எந்த சர்ச்சுக்கு போனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தொபியா வந்து சம்பந்தம் கலப்பான். நமக்கு தெரியாமலே அவனுக்கு ஒரு அறையை நம்முடைய வாழ்க்கையில ஆயத்தமாக்குவோம். அதாவது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மட்டுமே வேதத்தை வைத்திருக்கிறவர்கள் தங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்வே இந்த வேதத்தில் அடங்கியிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுகிறவர்கள் மட்டும்தான் வாழ்வார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை என்பது இங்கே வாழ என்ன செய்ய வேண்டும் என்றல்ல, ஆமா, அங்கே வாழ நாம இங்கே என்ன செய்ய வேண்டும் என்பது. இந்த வசனத்துக்கு நம்ம உள்ள இடம் கொடுக்கும். ஏன்னா நமக்கு தெரியும் நெகேமியா வந்த பிரச்சனை, அதனால என்ட்ரன்ஸ்லயே நெகேமியாவே. ஆமென்.